விஜயுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று thinamalar இந்த பத்திரிகை நிறுவனம் வந்து பதிவிட்டிருக்கு. பாஜகவுடன் மட்டும் விஜய் போயிடக்கூடாது, ஏன்னா பாஜகவுடன் அவர் கூட்டணி போயிட்டாரு அப்படின்னா வெளியே வந்தால் நிச்சயமாக ஜெயிக்க முடியாது என்ற விஷயம் காங்கிரசுக்கு தெரியும். ஆகவே வந்து காங்கிரஸ் இத்தகைய முடிவை எடுக்க மாட்டாங்க. அதாவது அவருக்கு முதல்வர் வேட்பாளராக ஆக முடியலன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு எதிர்கட்சி தலைவராக விஜயை மாற்றி விடலாம். ஆனால் ஜோதிடரினுடைய ஆலோசனையால் TVK ல ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ராகுல் காந்தியுடன் கரூர் செல்லும் விஜய் நவம்பர் ஐந்து இருவரும் சந்தித்து பேச வாய்ப்பு, கூட்டணிக்கான அடித்தளத்தை அமைக்கிறார் ராகுல் காந்தி என்ற தலைப்பு செய்திகளுடன். அது மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜோதிடர் ஆலோசனையை தொடர்ந்து டிவிகேவினுடைய விஜய் போட்டியிடும் தொகுதி எது என எடுக்கப்பட்ட சர்வே பற்றியும் தான் இந்த காணொலியில முக்கியமான ஒரு பதிவாக பதிவிட போறோம். இல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது கரூருக்கு அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை சந்தித்து அவர்களுக்கு நிவாரண நிதியாக டிவிகேவின் சார்பாக இருபது லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த நிவாரண நிதியை கொடுப்பதற்காக விஜய் வந்து கரூர் செல்ல இருந்தார். பதிமூன்றாம் தேதி செல்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. பிறகு பதினேழாம் தேதி நேற்று சென்றிருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆகவே இரண்டுமே வந்து நடக்கல. இனி வந்து விஜய் அவர்கள் தீபாவளி கழித்து நவம்பர் ஐந்தாம் தேதி தான் கரூர் மக்களை சந்திக்க இருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் தான் கிடைச்சிருக்கு. எதுக்காக நவம்பர் ஐந்து அவங்க வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு ஒரு காரணம் சொல்றாங்க. அதாவது ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாடு சென்றிருந்தார், அவர் வந்து வந்துட்டாரு. இந்த கரூர் இழப்பு ஏற்பட்டவுடன் விஜயை தொடர்பு கொண்டு விஜயுடன் அவர் தனிப்பட்டு பேசினார், என்ன நடந்தது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் பேசினாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆகவே இப்போ வந்து நவம்பர் ஐந்தாம் தேதி காங்கிரஸ் கட்சியின் சார்பாக காங்கிரசினுடைய கட்சியினுடைய தலைவர் வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கரூர் மக்களை சந்திப்பதற்காக இங்கு வருகிறார், தமிழகம் வருகிறார். ஆகவே விஜயும் வந்து பாத்தீங்கன்னா அன்று ராகுல் காந்தியுடன் சேர்ந்து நவம்பர் ஐந்தாம் தேதி கரூர் மக்களை சந்தித்து நிவாரண உதவியை வழங்க இருக்கிறார் அப்படின்ற செய்திகள் சொல்லப்படுது. இதை நான் சொல்லல, இந்த சாட்சிகள் சொல்லுகிறது அப்படின்னா thinamalar பத்திரிகையில் இருக்கக்கூடிய ஒரு பக்கத்தில் ஒரு முழுமையான ஒரு பக்கமாக ஒரு செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே இது குறித்து தான் நம்ம பேசுறோம். இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது திருச்சி விமான நிலையம் இருக்கு இல்லையா, அந்த திருச்சி விமான நிலையத்துல ச சந்தித்து பேசுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா கரூர்ல ஏதாவது ஒரு ஹோட்டல்ல ரூம் போட்டு அந்த இடத்துல வந்து விஜய் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து இந்த கூட்டணி தொடர்பான பேச்சுக்களை நடத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் வந்து சொல்றாங்க. இன்னொரு விடயம் என்னன்னா, இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததற்காக தமிழ்நாடு அரசு சார்பாக பத்து லட்சம் நிதியுதவி வழங்கப்பட்டது இல்லையா? அதே போல காங்கிரஸ் கட்சி சார்பாக ஒரு மூன்று லட்சம் நிதி உதவிலாம் வழங்கிட்டாங்க. இருந்தாலும் இந்த பாதிக்கப்பட்ட மக்களை பல்வேறு தரப்பினர், அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர், குறிப்பாக seeman, எடப்பாடியார், ஆஹ் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு எல்லாருமே போய் சந்திச்சாங்க இல்லையா களத்துல. ஆகவே ராகுல் காந்தி அவர்களும் அவர்களை சந்திக்கணும் அப்படின்ற விஷயத்துக்காக இங்க தமிழகத்துக்கு வராரு. அவர் வேறொரு பணியின் காரணமாக வெளிநாடு சென்றிருந்தார். தற்போதுதான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆகவே நேற்று தான் வந்து அவரு டெல்லிக்கு வந்து சேர்ந்தார். ஆகவே நவம்பர் ஐந்தாம் தேதி அந்த மக்களை சந்திக்கும் போது விஜயுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று thinamalar இந்த பத்திரிகை நிறுவனம் வந்து பதிவிட்டிருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம், என்டிஏ கூட்டணி ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை பிடித்து இழுக்கிறது, இந்த கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில கூட விஜய் தலைமையில் கூட்டணி டிடிவி தினகரன் அறிவிப்பு என்ற ஒரு செய்தியும் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா, அதாவது விஜய் தான் முதல்வர் வேட்பாளராக இருக்க போறாரு, அவர் தான் தனித்து நிற்க போறாரு. ஆகவே அவருடன் தலைமையில் வந்து பாத்தீங்கன்னா டிடிவி தினகரனுடைய கட்சியும் சேர்ந்து செயல்படும் அப்படின்ற மாதிரி இவரும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் என்டிஏ கூட்டணியின் சார்பாக அதாவது பாஜக, ஏடிஎம்கே பிளஸ் வந்து TVK கூட்டணி அமையும், ஆல்ரெடி பேச்சுவார்த்தைகள் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. விஜய் அவர்கள் விரைவில் வந்து அதை அறிவிப்பாரு. ஆனா வந்து உள்ள கட்சிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா, அதன் பிறகு புஸ்ஸி ஆனந்த் இவர்கள்லாம் வந்து அந்த என்டிஏ கூட்டணியுடன் போவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு மனநிலையும் போயிட்டு இருக்கு. ஆகவே வந்து அவர் அந்த பக்கம் போக போறார் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் கூடிய இந்த சூழ்நிலையில இல்ல இல்ல அவர் போக மாட்டார் அப்படின்னுட்டு ராகுல் காந்தி அவர்கள் வந்து இப்போ விஜயை சந்திக்க முனைப்பு காட்டி வருகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பா பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கு. ஏன் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா இந்த இடங்கள்ல எல்லாம் காங்கிரஸ் கட்சி ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா செயல்பாட்டுல இருக்கு. அதாவது ஆட்சி செய்யக்கூடிய கேரளால கூட ராகுல் காந்தி அவர்கள் வந்து தேர்தல் எல்லாம் போட்டியிட்டு இருக்காரு. ஆனா வந்து இங்க தமிழகத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஃபர்ஸ்ட் ஆண்டுச்சு, ஆனா இப்போ ஆளுவதற்கு தகுதி இல்லாத ஒரு கட்சியாக இருக்கு. காரணம் கூட்டணிக்கு விலை போயிட்டு இருக்கு. ஆகவே இந்த ராகுல் காந்தியினுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால யோசிக்க முடியுது அப்படின்னா, அதாவது திமுகவை விட்டு வெளியே வர முடியாது. ஏன்னா திமுக அப்படின்ற ஒரு கூட்டணி கட்சிக்குள்ளதான் இவங்களால ஒரு சீட்டு வாங்கிக்கிட்டு ஏதோ குறைந்தபட்சம் ஐம்பது அறுபது சீட்டு வாங்கிட்டு இயங்க முடியும். ஆனா அந்த திமுக கட்சியை விட்டு இவர்களால் தனித்து வெளியே வந்தாங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்து சிதைவுற்று போயிடும். அவங்களுக்கு வந்து நிச்சயமா எந்த ஒரு ஓட்டு வங்கியும் பெரிதளவுல இருக்காது அப்படின்ற ஒரு காரணத்தின் காரணமாக அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா பாஜகவுடன் மட்டும் விஜய் போயிடக்கூடாது. ஏன்னா பாஜகவுடன் அவர் கூட்டணி போயிட்டாரு அப்படின்னா இருக்கக்கூடிய ஓட்டுகள்லாம் அங்க போயிடும். ஆகவே அந்த விஷயத்தை செய்யவே விடக்கூடாது. இது பாசிசம், அது பாசிச ஆட்சி, அது கூட போய் கூட்டணி வச்சீங்கன்னா தமிழக மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு, அதாவது பாத்தீங்கன்னா மைண்ட் டார்ச்சர் சொல்லுவாங்க இல்லையா, மென்டாலிட்டியா அவரை வந்து தயார்படுத்தக்கூடிய வேலைகளை தான் இப்போ காங்கிரஸ் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனா கூட்டணியில் இணைந்து TVK காங்கிரஸ் அப்படின்ற அளவுக்கு போட்டி போடக்கூடிய அளவுலலாம் வந்து காங்கிரஸ் வந்து இந்த விஷயத்தை முனைப்பெடுக்காது. ஏனெனில் திமுக கூட்டணியை விட்டு அவர்களால் வெளியே வந்தால் நிச்சயமாக ஜெயிக்க முடியாது என்ற விஷயம் காங்கிரசுக்கு தெரியும். ஆகவே வந்து காங்கிரஸ் இத்தகைய முடிவை எடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் பிஜேபியுடன் டிவிகேவை விட்டுவிடக்கூடாது. ஏன்னா இவங்க வந்து ஓட்டுகளை பிரிப்பாரு, விஜய் தனியா நின்னா ஓட்டுகளை பிரிப்பாரு. இதே வந்து அந்த கூட்டணியுடன் போனா சப்போஸ் அந்த கூட்டணி வென்றுடுச்சுன்னா அப்போ வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேசிய கட்சியான பாஜகவை ஆதரித்த மாதிரியும் ஆயிடும், அந்த கட்சியை இங்க தமிழகத்துல கால் பதிய வச்ச மாதிரியும் ஆயிடும். ஆகவே நம்ம கூட கூட்டணி வரலனாலும் பரவாயில்ல, அந்த சைடு கூட்டணி போயிடக்கூடாது என்பதற்காக காங்கிரஸ் இந்த இடத்துல கேம் விளையாடி கொண்டிருக்கிறது. அதே போல பாஜக என்ன நினைக்கிறது என்றால், விஜயை பயன்படுத்தி எப்படியாவது இந்த தமிழகத்தில் ஆட்சியை பதித்து விடணும், அதாவது அவருக்கு முதல்வர் வேட்பாளராக ஆக முடியலன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு எதிர்கட்சி தலைவராக விஜயை மாற்றி விடலாம். ஆனால் தமிழகத்துல எப்படியாவது இந்த திமுகவை ஒழித்து விட்டு நாம் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற முனைப்பில் பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே விஜய் என்ற ஒருவர் தான் முதல்வராகணும், தான் வந்து அரசியல் செய்யணும் என்ற நோக்கத்தோடு வந்த அவரை பகடக்காயாக பயன்படுத்தி இந்த பக்கம் என்டிஏ கூட்டணியும் இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரசும் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு தான் நாங்க அடிக்கடி சொன்னோம், என்னதான் நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய சிறந்த சினிமாவில் ஒரு ஆளுமையாக இருந்தாலும் அரசியலில் நீங்கள் ஆளுமையாக மாறினால் மட்டும்தான் அரசியல் உங்களுக்கு கை கொடுக்கும். இல்லைன்னா வரவன் போறவெல்லாம் வந்து சொல்லுவாங்கல்ல, வரவன் போறவெல்லாம் ஆண்டுட்டு போறான் அப்படிங்கிறது மாதிரி வரவங்க போறவங்கெல்லாம் உங்களை வந்து எப்படி பகடக்காயாய் பயன்படுத்த போகிறார்கள் அப்படின்றதை தான் பார்ப்பார்களே தவிர, ஏன்னா உங்களுக்கு இந்த இடம் புதிது, இந்த களம் புதிது, இந்த அரசியல் புதிது. ஆகவே இந்த இடத்துல உங்களுக்கு அனுபவம் இன்மை அப்படின்ற ஒரே காரணத்தால் தான் இப்படி உங்களை இரண்டு பக்கமும் இரண்டு கைகளை பிடித்து இழுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை அடிக்கடி நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதே போல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில விஜய் இந்த பக்கம் சாய போறாரா இல்ல இந்த பக்கம் சாய போறாரா அப்படின்றத இன்னும் ஆறு மாத காலம் தான் இருக்கு. ஆகவே இன்னும் அவங்க வந்து அந்த கரூருக்கு போயிட்டு வந்த பிறகுதான் இதனுடைய முழுமையான ஒரு நிலவரம் தெரிஞ்சிடும் அப்படின்றத நம்ம உணர முடியுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ் ஜோதிடரினுடைய ஆலோசனையால் டிவிகேல ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, விஜய் அவர்களினுடைய சொந்த குடும்பத்துல இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, விஜய் எந்த தொகுதியில போட்டியிட்டா நல்லா இருக்கும், ஏன்னா விஜய் அவர்கள் போட்டியிடணும் TVK சார்பாக அப்படின்னா விஜய்க்கு வந்து பெரும்பான்மையா ஓட்டு விடணும். இப்ப ஜெயிக்கிறது அப்படின்றது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல எல்லாம் ஜெயிச்சிட முடியாது. ஆகவே பெரும்பான்மையான ஓட்டு விடணும் அப்படின்னா எந்த தொகுதியை தேர்ந்தெடுக்கலாம், அது எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்ற மாதிரியான குழப்பமான மனநிலையில அவங்களுடைய குடும்ப ஜோதிடர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வி விஜய் அப்படின்னும் போது வி என்றால் விக்டரி என்று பொருள். ஆகவே விக்டரினா ஜெயிப்பது அப்படின்ற ஒரு பொருள். ஆகவே வந்து வி என்ற எழுத்தில் தொடங்கும் அந்த தொகுதிகளில் விஜய் போட்டியிட்டால் நிச்சயமாக விஜய் வெற்றி பெற்று விடுவார் அப்படின்னு அந்த குடும்பத்தினுடைய ஜோதிடர் வந்து ஒரு ஆலோசனை கொடுத்திருக்காரு. ஆகவே வந்து டிவிகேவினுடைய விஜய் அவர்கள் தமிழகத்துல இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி இருக்கு இல்லையா, அதுல எதுல வந்து வீணு ஸ்டார்ட் ஆகுதோ அந்த தொகுதிகளில் தான் போட்டியிட போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. அதுவும் அந்த தொகுதி பாத்தீங்கன்னா இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள்ல ஒன்பது தொகுதிகள் தான் வி அப்படின்ற ஸ்டார்ட் ஆகிற தொகுதியா இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா வில்லிவாக்கம், இன்னொன்னு விருகம்பாக்கம், இன்னொன்னு விக்கிரவாண்டி, இன்னொன்னு விருதாச்சலம், இன்னொன்னு வீரபாண்டி, இன்னொன்னு விராலிமலை, இன்னொன்னு விருதுநகர், இன்னொன்னு விளாத்திக்குளம், இன்னொன்னு விளவங்கோடு. இந்த ஒன்பது சட்டமன்ற தொகுதி தான் வந்து பாத்தீங்கன்னா வி என்ற எழுத்தில் தொடங்குகிறது. ஆகவே விஜய் அவர்கள் இந்த ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள்ல எந்த சட்டமன்ற தொகுதிகளில் விஜய் போட்டியிட்டால் அதிகமாக வெற்றி பெற முடியும்? இதுல என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, இப்போ விளவங்கோடுன்னு எடுத்துக்கோங்களேன், எந்த இடத்துல அதிகமாக பெண்கள் பெண் ஓட்டாளர்கள் இருக்காங்க, எந்த இடத்துல அதிகமாக இளைய தலைமுறை ஓட்டு ஓட்டாளர்கள் இருக்காங்க. ஸோ வந்து இதையெல்லாம் கவனித்து ரசிக ரசிக கூட்டம் எந்த இடத்துல அதிகமா இருக்கு, இதையெல்லாம் கவனித்து இந்த இடத்துல நின்னாதான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையை பார்த்து அதன் பிறகு இந்த ஒன்பது தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதிகளில் தான் விஜய் போட்டியிட போகிறார் அப்படின்ற ஒரு குறிப்பான இம்பார்ட்டன்ட் நியூஸை தான் வந்து பாத்தீங்கன்னா தினமலர் செய்தி நிறுவனம் வந்து தன்னுடைய பத்திரிகையில வெளியிட்டிருக்கு. ஆகவே இப்படி அரசியல் களம் இன்னும் ஆறு மாத காலமே தேர்தலுக்கு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல அரசியல் களம் சூடு பிடித்திருக்கிறது. இது என்ன மாதிரியான பயணத்தை நோக்கி போக போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து பெரியார் கொள்கையே நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அதாவது இந்த கடவுள் மறுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை தவிர்த்து மீதி எல்லா கொள்கையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னவர் தான். ஆனால் இன்னைக்கு ஒரு ஜோதிடரினுடைய ஆலோசனைப்படி விஜய் வந்து இந்த வி என தொடங்கும் ஒரு தொகுதியில தான் போட்டியிட போறாரா அப்படின்ற கேள்வியும் இருக்கு. ஆகவே வந்து ஆல்ரெடி வந்து திமுக அப்படிதான் வந்து பெரியாரை வந்து தலைவராக கொண்டு பாத்தீங்கன்னா இப்ப கடவுள் மறுப்பு அப்படின்லாம் சொல்லிட்டு அதற்கான அந்த வேலைகள் எல்லாம் வந்து சரியாக செஞ்சுட்டு இருப்பாங்க, கடவுளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேலைகள்லாம். அதே போல இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதெல்லாம் வேண்டாம்னு ஒழிக்கக்கூடிய சில விஷயங்களையும் TVK வந்து வெளியில் எதிர்ப்பது போல் எதிர்த்துட்டு உள்ள கட்சிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இத்தகைய ஆலோசனைகளை நடத்தி கொண்டிருக்கிறதா அப்படின்ற கேள்விகளும் இருக்கு. ஏன்னா விரைவில் வந்து இவர் போட்டியிடும் தொகுதியின் பெயர் வெளியாகும் இல்லையா? ஆகவே அப்ப நமக்கு தெரிஞ்சிடும் இந்த ஜோதிடர் கொடுத்த இந்த சர்வேயின் படிதான் TVK இயங்குகிறதா என்பது. ஆகவே இவ்வளவு சஸ்பென்ஸ் இந்த காணொலியில இருக்கு. இதன் மூலியமாக வரும் காலத்தில் அரசியலில் டிவிகேவினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.